இந்தியன் டீம்லேருந்து ஒதுக்கப்பட்ட SHARDUL THAKUR ரஞ்சி டிராஃபில போய் அவரோட பர்ஃபார்மன்ஸை கன்சிஸ்டண்ட்டாக போட்டுட்டு இருக்காரு. இந்தியன் டீமில் 2020லேருந்து 2024 வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டராக இருந்த SHARDUL THAKUR அதுக்கப்புறம் இந்தியன் டீம்லேருந்து கழட்டி விடப்பட்டார். ஐபிஎல் கான்ட்ராக்ட் கூட இல்லாமல் இப்போதைக்கு இருக்கிற SHARDUL THAKUR ரஞ்சி டிராஃபில மும்பைக்கு ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. முக்கியமாக நேற்று மும்பை வந்து 100 ரனுக்கு 7 விக்கெட்னு சொல்லி தடுமாறும் போது வந்து நின்று சூப்பராக ஆடி 105 பால்ல செஞ்சுரி அடிச்சு ஒரு கலக்கலான ரெக்கவரியை மும்பைக்கு கொடுத்துருக்காரு. SHARDUL THAKUR போன வருஷம் மும்பையும் தமிழ்நாடும் செமிஃபைனல் விளையாடும் போது அப்போ கூட செஞ்சுரி அடிச்சு தமிழ்நாடை தோக்கடிக்க முக்கிய காரணமாக இருந்தார். அப்படிப்பட்ட SHARDUL THAKUR கன்சிஸ்டண்ட்டாக டொமஸ்டிக்கில் பர்ஃபார்ம் பண்ணியும் அவரை வந்து இந்தியன் டீமில் எடுக்கல. இந்தியன் டீமுக்கு அவரை மட்டும் நம்ம பார்டர் கவாஸ்கர் டிராஃபி கூட்டிகிட்டு போயிருந்தா அவர் பேட்டிங்கில் கூட நமக்கு நிறையா மேட்ச்சில் ஜெயிச்சு கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது.